<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. ஆயும் அறிவினர் அல்லார்க்கு அணங்கென்ப மாய மகளிர் முயக்கு. முயக்கு அப்படின்னா தழுவுதல், சரிங்களா? அதாவது ஒரு ஆய்ந்து பார்க்கின்ற ஒரு அறிவில்லாதவங்க, சரிங்களா? இதையும் ஆராய்ந்து பார்த்து யோசிக்கின்ற அறிவில்லாதவர்கள் யாரை பார்த்து அணங்கு அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால், தேவதை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு மோகினி, ஒரு பெரிய பேரழகி அப்படின்ற மாதிரிலாம் பேசுவாங்க. யாரை? விலை மகளிரை பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால், இவர்கள் யார் அப்படின்னு பார்க்கின்ற போது ஆய்ந்து அறிகின்ற அறிவில்லாதவங்க. அவங்க தான் விலை மகளிரை அப்படியே புகழ்வாங்க. அவர்களோடு என்ன பண்ணுவாங்களாம்? மாய மகளிர் முயக்கு அப்படின்னு சொன்னால் தழுவுகின்றது, விரும்பி போய் அவர்களை தழுவுவார்களாம். ஏன்? ஏன்னா இவங்களுக்கு ஆராய்ந்து அறியக்கூடிய அறிவு கிடையாது. அப்போ அறிவில்லாதவர்கள் என்ன பண்ணுறாங்க? அந்த பொது மகளிர் தருகின்ற இன்பத்தை, அந்த சிற்றின்பத்தை தேடி போகிறாங்க அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறா? நம்ம வள்ளுவர் சொல்கிறார், சரிங்களா? நன்றி, வணக்கம்.